கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த மாலை வேளையிலே மீண்டுமாய் இந்த உங்கள் யாவரையும் காண கொடுத்த தேவாதி தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், அல்லேலூயா. இந்த வேளையில வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்கள் பலன். என்ன சோர்வுகளா இருந்தாலும், என்ன பலவீனமா இருந்தாலும், நம்ம ஆண்டவருடைய வார்த்தையின்படி கர்த்தருக்குள்ளா மகிழ்ச்சியா இருப்பதுதான் நமக்கு பலன். சோர்ந்து இருப்பது நமக்கு பலன் அல்ல. அழுகையோடு இருப்பது பலன் அல்ல. போராட்டத்தோடு எனக்கு போராட்டம் இருக்குது, பிரச்சனையோடு இருக்கிறது பலன் அல்ல. மகிழ்ச்சியா இருக்கணும். அதுதான் கர்த்தர் நமக்கு கொடுத்த பலன். அல்லேலூயா. இந்த வேளையிலே நீங்கள் எந்த சோர்வோடு வந்தாலும், எந்த பலவீனமாய் வந்தாலும், நீங்கள் வந்த வண்ணமாய் திரும்ப மாட்டீர்கள். ஏன்னா அவர்கிட்ட வந்த ஒவ்வொருவரையும், எத்தனை பேர் அவர்கிட்ட வந்த ஒவ்வொருவரையும் பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், சூழ்நிலைகள், வாழ்க்கையின் நெருக்கங்களோடு வந்த ஒவ்வொருவரையும் அவர் வெறுமையாய் விட்டதே இல்லை. அல்லேலூயா. அந்த இயேசு இன்றைக்கும் ஜீவித்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நான் மரித்தேன், ஆனாலும் சதா காலம் உயிரோடு கூட இருக்கிறேன். அந்த இயேசு ஜீவிக்கிறார். அந்த இயேசு ஜீவிக்கிறார். அந்த ஜீவித்த இயேசு, அந்த ஜீவிக்கிற இயேசு அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறபடினால் உங்களுக்கு மரித்து போகிற எல்லா காரியங்களையும் உயிர்ப்பிக்க அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. தம்முடைய வாக்கை கொண்டு அவர் உயிர்ப்பிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். இந்த மாலை வேளையில கூட ஆன்லைன்ல இணைந்திருக்கிற, இந்த சபையில வந்திருக்கிற யாரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பெருக வேண்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே உங்களோடு கூட இடைப்படும்படியாய் கர்த்தர் கொடுத்த வார்த்தையானது ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 57ஆம் அதிகாரம் அதிலே 18வது வசனம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 57வது அதிகாரம் 18வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கிறோம்.
அவர்கள் வழிகளை நான் பார்த்து
அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன், அவர்களை நடத்தி
அவர்களை குணமாக்குவேன். அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே துக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன்.
ஆமென், அல்லேலூயா. இந்த மாலை வேளையில கர்த்தர் சொல்ற வார்த்தை என்னன்னு பாருங்க. அவர்கள் வழிகளை பார்த்து, அவர்கள் வழிகளை பார்த்து அவர்களை குணமாக்குவேன். கர்த்தர் இந்த நாளிலே உங்கள் வழிகளை பார்த்து உங்களை குணமாக்கி உங்களை திரும்பவும் நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். திரும்பவும் நடத்தி அவர்களிலே அவர்கள் துக்கப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் அளிப்பேன். அல்லேலூயா. பாருங்க, ரெண்டு காரியத்தை அவர் சொல்றாரு.
ஒண்ணு குணமாக்குறது, இன்னொன்னு ஆறுதல் அளிக்கிறது. அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் குணமாக்குறார். எப்படி குணமாக்குறார்? ஆண்டவர் எதை பார்க்கிறாராம் பாருங்க. நான் அவர் வழிகளை, உங்கள் அதாவது உங்களுடைய வழிகளை பார்த்து அவர்களை குணமாக்குவேன். அல்லேலூயா. அவர்கள் வழிகளை பார்த்து. அப்ப ஆண்டவர் பார்க்கிற வழி என்னங்க? ஆண்டவர் உங்களுடைய வழிகளை பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, உங்கள் வழிகள், உன் வழி என் வழிகள் அல்லவே, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்லவே. அவை வானத்திலும் பூமியிலும் எவ்வளவு உயரமா இருக்கோ அந்த மாதிரி அவருடைய நினைவுகளும் வழிகளும் உயரமாகவும் கிழக்கு மேற்கு எவ்வளவு தூரமாகவும் அவ்வளவு தூரமாய் காணப்படுகிறது. ஆகவே இந்த வேளையில நீதிமொழிகளின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வாசிங்க.
முடிவிலே
இல்ல, நீதிமொழிகள் 5:11 வாசிங்க. மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது.
முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. நீதிமொழிகள் 14:12 வாசிங்க. 14:12.
மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள்.
ம் ம் ஆமென். பாருங்க, மனுஷனுடைய வழிகள் அவனுடைய பார்வைக்கு எப்படி இருக்குமா? செம்மையா இருக்கும். ஆனா அதனுடைய வழி, அதோடைய முடிவு என்ன? மரணம். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய வழிகள் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. இப்ப ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அவனுடைய காரியங்கள் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறது. அவன் அவன் பாருங்க, அதே வசனத்தை பாருங்க. இது நீதிமொழிகள் 21:2 வாசிங்களேன். 21:2.
மனுஷனுடைய வழிகள் எல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்தி பார்க்கிறார்.
செம்மையாக தோன்றும். பாருங்க, நம்ம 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 வழி நம்ம இதை யாருன்னு கேட்டா, பிரதர் நான் கட்டடம் போய் நடக்கிறேன், சிஸ்டர் நான் கட்டடம் சிஸ்டர் நடக்கிறேன். அப்ப பாருங்க, நம்முடைய பார்வைக்கு நம்முடைய வழிகள் எப்படி இருக்கும்? சுத்தமா தான் இருக்கும். நான் சரியான பாதையில நடக்கிறேன், நான் கரெக்டான பாதையில நடக்கிறேன், நான் மத்தவங்க மாதிரி கிடையாது, நான் அவங்க மாதிரி கிடையாது, நான் சபைக்கு போற ஒரு ஆவிக்குரியவன், என்னுடைய வாழ்க்கையை நான் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறேன். அப்ப யாருக்கிட்ட என்ன சொல்ல முடியும்? நான் வந்து சாட்சியா சொல்லுவேன், நான் நல்லதா நடக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா வேதம் சொல்லுகிறது, மறுபடியும் வாசிங்க,
கர்த்தருடைய வழிகள் எல்லாம்
கர்த்தருடைய மனுஷனுடைய வழிகள் எல்லாம்
அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும்,
அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும்.
கர்த்தரோ இருதயங்களை நிறுத்தி பார்க்கிறார்.
பாருங்க, ஆண்டவர் எதை பார்க்கிறாரு? அப்ப நான் வந்து பார்த்தேன்னா நான் கரெக்டா தான் நடக்கிறேன், அவன் மாதிரிலாம் கிடையாது.
ஆனா அவங்க மாதிரிலாம் கிடையாது, இவங்க மாதிரிலாம் கிடையாது. நான் எப்படி நடக்கிறேன்? செம்மையா நடக்கிறேன், ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறேன் அப்படிதான் சொல்லணும். ஆனா கர்த்தர் எதை பார்க்கிறார்? இருதயங்களை நிறுத்தி பார்க்கிறார். எதை வச்சு நிறுத்தி பார்க்கிறார்னா, அவருடைய வார்த்தை என்கிற இடைக்கல்ல உடைய இருதயத்தை வைத்து ஆண்டவர் நிறுத்தி பார்க்கிறார். அல்லேலூயா. இந்த வார்த்தைக்கு இருதயம் சரியாக நடக்கிறதா இல்ல மாறாக நடக்கிறதா? இதுதான் கர்த்தர் பார்க்கிற வழி. இதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் அவர்கள் வழிகளை பார்த்து அவர்களை குணமாக்குவேன். பாருங்க, ஒவ்வொருவரும் ஆரம்பத்துல ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு கர்த்தர் ஒரு வழியில கர்த்தர் நடக்கணும்னு வச்சிருப்பார். ஒருவருக்கும் ஒரு பிளான் போட்டுதான் கர்த்தர் ரட்சிப்பினா நடத்திருப்பார். ஆதியில ரட்சிக்கப்பட்டதுக்கு முன்பாக ஜெபிக்கிற ஜெபம்னா, சபைக்கு போற தேடுவன்னா, பாஸ்டரை கவனிக்கிறதுன்னா, அந்த சிஸ்டர் வீட்டுக்கு போறதுன்னா, நம்முடைய வழிகளே பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா. நம்முடைய வழிகள் எப்படி இருக்கும்? ஆனா கடவுளே ஆண்டவரை இயேசுநாதரே பார்த்து பரவாயில்ல, இந்த பொண்ணை இப்பதான் ரட்சிக்கப்பட்டுச்சு, பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்ற இயேசுநாதரே கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா நாள் ஆக ஆக என்ன ஆகும்? கடவுள் என்ன ஆகும்? கட்டமைப்பான கதைகள் என்னாச்சு? இப்ப இயேசுநாதர் இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்து என்ன பொண்ணு பாருங்க, யார் பாருங்க, எங்கேயோ நாங்க எதுவும் நாங்க இருக்கிற மாதிரி ஒரு அளவுக்கு நம்ம இன்னைக்கு என்ன ஆயிட்டோம்? டவுன் ஆயிட்டோம். இப்ப ஆரம்பத்துல இருந்த அன்பு இன்றைக்கு இருக்கிறதா? அதான் விருப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீ ஆதியை கொண்ட அன்பை விட்டால் உன் பேரில் எனக்கு என்ன இருக்குது? குறைவு இருக்குது. உன்னை ஆரம்பத்துல நீ எப்படி நடந்து கொண்டு வந்த, உன்னுடைய வழி எப்படி இருந்துச்சு, இன்றைக்கு உன் வாழ்க்கையில் உன்னுடைய வழி, நீ போகிற பாதை, உன் வழி எப்படி இருந்தது? நல்லா யோசிச்சு பாருங்க. ஆரம்பத்துல இருக்கிற மாதிரி நம்ம வழி போகிறது, வழி மாறி போயிட்டோம், வழி தப்பி போயிட்டோம். அல்லேலூயா. அந்த வழியை பார்த்து தான் ஆண்டவர் என்ன பண்றாரு? அவங்கள குணமாக்குறார். அல்லேலூயா. அந்த வழி மாறி போன அந்த வழியை கர்த்தர் குணமாக்கி ஆதி அன்பிலே கர்த்தர் கொண்டு வர விரும்புகிறார். அதைத்தான் நான் திரும்பவும் நடத்துவேன் என்ற வார்த்தை அங்க சொல்லப்பட்டது. திரும்பவும் அவர்களை நடத்தி அவர்களிலே துயரப்படுவதற்கு ஆறுதல் அளிப்பேன் என்று ஆண்டவர் சொன்னார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வந்து நடத்தும் விதம் வந்து பயங்கரமா இருந்துச்சு. ஆனாலும் அவர்கள் கர்த்தருடைய இருதயத்தை விசனப்படுத்திக் கொண்டே இருந்தாங்க. அது இல்லை, இது இல்லை, எங்க எங்க நடத்துறார்? வனாந்தரத்தின் பாதையில நடத்துறாரு. ஆனா ஒரு குறை இல்லாம நடத்துறாரு. தண்ணி கேட்டா தண்ணி கொடுக்குறாரு, இறைச்சி கேட்டா இறைச்சி கொடுக்குறாரு, ரெஸ்டர் கேட்டா ரெஸ்டர் இடம் வைக்கிறாரு. பாருங்க, கால் வீங்கலாம், வஸ்திரம் பழசா பழசா 40 வருஷம் நடத்துறாரு. ஆனா ஜனம் என்ன பண்ணுது? அவரை அவரை துக்கப்படுத்தவே இருந்தது. இவ்வளவு துக்கப்படுத்தணும் இல்லாம மோசே மூலமா மோசே அதே டென்ஷன் ஆயிட்டுதான். ஒரு வழி எப்படி மாறிருப்பாங்க? ஆண்டவர் நடத்தி கொண்ட அந்த வழியில இப்ப அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டார்கள்.
இன்றைக்கு அப்படிதான் வந்த தேவ ஜனமே, கர்த்தர் ஆதியிலே உன்னை கொண்டு வந்த அந்த வழி எப்படி இருந்தது? உன்னுடைய நடக்கை எப்படி இருந்தது? கர்த்தருக்கு நீ எப்படி பிரியமா இருந்த? எப்படி உன்னுடைய காரியங்கள்லாம் இருந்துச்சு? இப்ப உன் வழி எப்படி இருக்கு? கர்த்தர் பிரியமடைய மாதிரி இருக்குதா, இல்ல கர்த்தர் விரும்புற மாதிரி இருக்குதா? அல்லேலூயா. கர்த்தர் கொஞ்சம் சிந்திக்கணும். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, அவர் கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும். அதைத்தான் கர்த்தர் விரும்புறார். இப்ப நம்ம வழியெல்லாம் கர்த்தர் பிரியப்படுற மாதிரி இருக்குது. நம்ம மனசாட்சியே நம்மளை குற்றவாளியாய் தீர்க்குமானால் தேவன் அவற்றிலும் எல்லாவற்றிலும் அவர் மேலான தேவன். இன்னைக்கு அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, உன் வழி எப்படி இருக்குது? என்ன பிரியப்படுத்துற மாதிரி இருக்குதா, அல்லது மனுஷரை பிரியப்படுத்துற மாதிரி இருக்குதா? இப்ப பைபிள் கூட இப்ப சுருங்கிடுச்சு. ஆறு நாட்கள்ல பைபிள் எடுத்துட்டு போகும்போது அதே ஒரு இடத்துக்கு தூக்கிட்டு போவாங்க, வேதத்தை சுமந்தாங்க, கர்த்தர் அவங்கள சுமந்தார். இப்ப பைபிள் சுமக்கிறதே ஒரு இதுவாகி பேட்டர்ன் ஆயிடுச்சு. அது போன், சர்ச்சுக்குள்ள என்னது போன், டேப், சின்ன பைபிள் ஆயிடுச்சு, சுருங்கி சின்ன பைபிள் ஆயிடுச்சு. கர்த்தருடைய வேதத்தை நீ எந்த அளவுக்கு சுமக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு சுமக்கிறீங்களோ அதை கர்த்தர் உன்னை சுமப்பார். நான் அந்த அளவுக்கு சுமந்தனால தான் கர்த்தர் இங்க நான் கொண்டு வந்து அவங்க இருக்க வைக்கிறார். அதை தூக்க பயப்பண்ணி அந்த பையன் இருக்கிறான், அந்த பொண்ணு இருக்கிறான், நான் சர்ச்சைக்கு போன நினைச்சா வெட்கப்படக்கூடாது. ஆண்டவர் காரியத்தை குறித்து எந்த மனுஷன் குறித்து வெட்கப்படக்கூடாது. மனுஷருக்கு முன்பாக கர்த்தரை அறிக்கையிடாதவனை பிதாவுக்கு முன்பாக அவருடைய தூதருக்கு முன்பாக நான் அறிக்கையிட மாட்டேன் ஆண்டவர் சொன்னார். இன்னைக்கு நாங்க வெட்கப்படுறோம்னா, இன்னைக்கு பைபிளை யோசிக்கிறோம்னா அப்படின்னா நாளைக்கு பரலோகத்துல போய் நாம வெட்கப்பட வேண்டியதா இருக்கும். இல்லையா? இது சத்தியம். ஆண்டவர் சொல்லிவிட்ட சத்தியத்தை நான் சத்தியமா சொல்றேன், இதுதான் சத்தியம். நீங்க எப்படி போனாலும் நல்லா இருப்பாங்க, அது அறிவாரு. வேதம் சொல்கிறது, என் கடிந்து கொள்வதற்கு திரும்புங்கள், அப்போது உங்களை சீர்திருத்தல் உண்டாகும். கடிந்து கொள்வது இல்லாமல் சீர்திருத்தல் உண்டாகாது. தப்புனா தப்பு, சரினா சரி. இன்றைக்கு கிறிஸ்தவமே தலைகீழா போயிருந்தது. ஒரு காலத்துல நம்ம மேல ஒரு மரியாதை இருந்துச்சு, அந்த மரியாதை கூட இப்ப டவுனா போயிருந்தது. எப்ப இந்த யூடியூப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் வந்துச்சோ, மற்ற ஜாதி கலைக்கிற கலாய்க்கிற அளவுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுதான் நான் இந்த இன்ஸ்டாகிராம் பக்கம் பேஸ்புக் போனான்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பார்த்துட்டே இருப்போம், அப்படியே நம்மள ஸ்க்ரோல் பண்ற மாதிரி எல்லாம் வரும். அந்த அளவுக்கு அவங்க மாத்தல, நம்ம ஆளுங்க நம்ம மாத்திட்டாங்க. நமக்கு விரோதி வெளியாள் கிடையாது, நம்ம தான் நமக்கு விரோதி. அல்லேலூயா. ஏன் அதுக்கு விரோதி வெளியாளா உள்ளாளா? உள்ளாளுதான், வெளியாள் கிடையாது. அல்லேலூயா. இந்த வேலையில கூட கர்த்தருடைய வார்த்தையை நம்பி வந்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் சொல்ற காரியம் என்னன்னு பாருங்க.
அவர்களுடைய வழிகளை பார்த்து, எதை பார்க்கிறார் ஆண்டவர்? வழிகளை பார்க்கிறார். உங்களுடைய வழிகளை, உங்கள் வழிகள் எப்படி இருக்குது, உங்க காரியம் எப்படி இருக்குது, நான் அவர்களுடைய வழிகளை பார்த்து என்ன பண்ணுவாரா? சீர்படுத்துவாரா? அல்லேலூயா. சவுண்ட் கேக்குதுல்ல? சரி, சொல்றோம். அப்ப ஆண்டவர் எதை பார்க்கிறார்? உங்களுடைய வழிகளை பார்க்கிறார். வழிகளை பார்த்து, இந்த மக ஆரம்பத்துல எவ்வளவு எனக்கு பிரியமா இருந்துச்சு, இந்த நாட்கள் எப்படி இருக்குது ஆண்டவர் சொல்றார். அப்ப நீங்கள் குணப்பட விரும்பணும்னா, நீங்க ஆரோக்கியம் பெற விரும்பணும்னா, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் வர விரும்புனீங்கன்னா, நீங்க எப்படி நடக்கணும்? ஆண்டவருக்கு பிரியமா நடக்கணும். அல்லேலூயா.